தேனி மாவட்டம் தேனி காவல் துணை கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் தேனி மாவட்ட அனைத்து அமைப்பு சார்ந்த வணிகர்கள் சங்கம் சார்பில் மாவட்ட காவல் துணை கண்காணிப்பாளர் பார்த்திபன் அவர்களின் தலைமையில் தேனி மாவட்ட வணிகர்கள் சங்கத்தின் மாவட்ட தலைவர் செல்வகுமார் அவர்களின் முன்னிலையில் தேனி நகரத்தில் கடந்த சில நாட்களாக மேம்பாலம் பணி நடைபெற்று வருவதாலும், தற்காலிகமாக போக்குவரத்து மாற்றம் செய்யப்பட்டதாலும் தேனி நகரத்தில் அனைத்து வணிகர்களின் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டுள்ளது. எனவே தேனி பழைய பேருந்து நிலையம் வழக்கம்போல் செயல்படவும், நேரு சிலையில் உள்ள சிக்னல்கள் வழக்கம்போல் செயல்படவும், பழைய பேருந்து நிலையத்தில் புறப்படும் அனைத்து பேருந்துகளும் இடையில் நிறுத்தாமல் பங்களாமேட்டில் உள்ள பேருந்து நிறுத்தத்தில் நிறுத்தவும், மேம்பாலம் பணிகள் விரைந்து முடிக்கப்படவும், கிராமப்புறங்களுக்கு செல்லும் அனைத்து பேருந்துகளும் பழைய பேருந்து நிலையத்தில் உள்ள இருசக்கர வாகனங்கள் நிறுத்துமிடத்தை அப்புறப்படுத்தி அனைத்து கிராமப்புற பேருந்துகளும் மினி பேருந்துகளும் இயக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கைகளை முன்வைத்தனர். மேலும் தேனி மாவட்ட துணை கண்காணிப்பாளர் பார்த்திபன் அவர்கள் அனைத்து கோரிக்கைகளையும் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சிவபிரசாத் அவர்களிடமும் மாவட்ட ஆட்சித்தலைவர் ஷஜீவனா அவர்களிடமும் ஆலோசனை செய்து விரைந்து கோரிக்கைகளை நிறைவேற்றப்படும் என கூறினார்.
இந்த பக்கம் வாரது, ஒருவேளை அந்த பக்கம் போனா இந்த பக்கம் சுத்தி விட்டுறாங்களோ, இப்படி இப்படி சுத்தி பார்த்துட்டு வரவே மாட்டாங்க. அது வியாபாரம் பெரிய அளவுல பாதிக்கும் எங்களுக்கு.
கையை தூக்கினா கூட மினி பஸ் தானே, பஸ்ஸில் ஏறாதுன்னு சொல்லி நிப்பாட்டிக்கிறாங்க. ஏன்னா அதனால மினி பஸ்ஸை கண்டிப்பாக நீங்கள் மினி பஸ்ஸுக்கும் பிரைவேட் பஸ்ஸுக்கும் இதை நீங்கள் சொல்லிடணும். பங்களாமேட்டில் ஐநா சொன்னாரே இறக்காம போகணும்னு சொல்லி பங்களாமேட்டில் மட்டும் இறக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணுங்க. ஏன்னா
பங்களாமேடு வரைக்கும்,
பங்களாமேடு வரைக்கும் இடையில வேணான்னாங்க.
எங்கேயும் நிப்பாடக்கூடாது.
பங்களாமேடுல நிப்பாட்டி சொல்றாங்க.
எங்கேயும் நிப்பாடக்கூடாது.
இடையில வேண்டாம்.
என்னன்றாங்க, பழைய பஸ் ஸ்டாப் எடுத்தோம், அடுத்த நிமிஷம் பங்களாமேடு நோட்டிப்பாங்க, இடையில வந்து நிப்பாட்ட வேணான்றாங்க.
ஐயா, இங்கிருந்து வர்ற வண்டியை முன்ன வந்து அந்த ஐயர் கோயிலுக்கு முன்னாடி எங்கே நிப்பாட்டினாங்க, அந்த இடத்துல நிப்பாட்ட சொல்லுங்க. இங்கிட்டு இருந்து போகிற வண்டி
பஸ் ஸ்டாப்
அமைப்பு அவங்களுக்கு அமைப்பே சொல்றது சார். நம்ம ரெண்டு அமைப்பு மட்டும்தான் இருக்கு மாதிரி இருந்தா.
ஆமா, எங்களுக்கு வந்து தகவல்களே சொல்றது இல்லை இந்த மீட்டிங்.
நாங்க ஒரு அதாவது
நாங்க ஒரு 60 வருஷமா சங்கம் நடத்திட்டு சமர்ப்பித்து அவங்க கருத்துரையை டிஸ்கஸ் பண்ணிட்டு ஃபைனல் பண்ணுவாங்க நிர்வாகம்.
அவங்க ஃபைனல் பண்ணிட்டு நம்மளை அழைப்பாங்க.
அந்த ஃபைனல் பண்ணக்கூடிய நிர்வாகத்திற்கு சரியான நடவடிக்கை இருந்தால் ஆதரவு.
அண்ணன் நேற்று நைட்டு சொன்னேன், இந்த குறுகிய காலத்தில் வந்து நீங்கள் மீட்டிங் இமீடியட்டாக வந்து ஒரு டக்குன்னு வந்து சிறப்பு செய்து ரொம்ப நன்றி. உங்களோட கோரிக்கைகள் ஃபுல்லாகவே வந்து இப்போ சார் மூலியமாக வந்து டிஎஸ்பி சார் தேனி உட்கோட்ட காவல் துணை கண்காணிப்பாளர் அலுவலகம் மூலியமாக நம்ம எஸ்பி சார் கலெக்டர் மேடத்துக்கு வந்து.
என்னடா கூப்பிட்டு பேசல.
தேனி மாவட்டத்தினுடைய தேனி உட்பட்ட துணை கண்காணிப்பாளர் ஐயா பார்த்திபன் அவர்கள் தலைமையில் நடைபெற்ற ஆலோசனை கூட்டத்தில் தேனி நகரில் உள்ள பாலம் கட்டுவது சம்பந்தமாக பல்வேறு இடையூறுகள் எங்கள் ஒட்டுமொத்த வணிகர்கள், அதாவது எல்லா அமைப்பு சார்ந்த வணிகர்களும் அழைத்து வந்து இன்று நடைபெற்ற மீட்டிங்கில் நாங்கள் என்ன கோரிக்கை வைத்திருக்கோம்னு சொன்னால், எப்போதையும் போல நடைமுறையை பழைய நடைமுறைக்கு கொண்டு வாங்க. அதே போல் பாலங்கள் ரோடுகள் போடுவது சம்பந்தமாக காலந்தாமதம் ஏற்படுத்தாமல் உடனுக்குடனடியாக செய்து முடித்து எங்கள் வணிகத்தை வாழ்வாதாரத்தை உயர்த்த வேண்டும். ஆகையால் இதுக்கு துல்லியமாக பழைய சிக்னல், அதாவது பழைய பேருந்துல வந்து பேருந்து பஸ் ஸ்டாண்டு நிலையத்தை வந்து பழைய நிலைமைக்கு கொண்டு வரணும். சிக்னல் வந்து எப்பயும் போல நடைபெற வேண்டும். இந்த ரயில்வே பாலத்திலிருந்து மதுரை ரோடை ஓப்பன் பண்ணிவிட வேண்டும். சுத்தி அதுக்கு காலதாமதம் இல்லாமல் உடனடியாக முடிக்க வேண்டும் என்றதை மாவட்ட நிர்வாகத்திடம் கோரிக்கை வைத்திருக்கோம். இங்கே காவல்துறை மூலியமாக மாவட்ட ஆட்சியாளர் 3 நாளைக்கு முதல் சந்திச்சிருக்கோம். அது உறுதியாக இது நிச்சயமாக நடக்கும் என்றதை அனைத்து வணிகர்கள் நம்பிக்கையோடு இன்று நடந்த ஆலோசனை கூட்டத்தை முடித்து போய் செல்கிறோம். நன்றி.
இப்படி வெளியே தூருவாரு. இன்னும் பின்ன நம்ம இருக்கோம்.
சரியா?
ஆ, okay sir.